கபூர்ல அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த கபூர்ல பாத்தீங்கன்னா இருள் நிறைந்தது. அந்த வீட்டுல மனிதனை கொண்டு அடக்கம் பண்ண உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவன் இடத்துல அழகான ஒரு முகத்தோற்றம் உள்ள ஒரு மனிதர் வருவார். அவரிடத்திலிருந்து அழகான நறுமணம் வீசுகிறது. வந்து சொல்லுவாரா, உனக்கு நற்செய்தி பெருப்பா, சந்தோஷமாயிரி, கவலைப்படாத, நீ தனியாக இருக்கிறியே, அல்லாஹ் வாக்களித்தானா, அல்லாஹ்வுடைய ரசூல் வாக்களித்தார்களா, ஒரு நாள் நீங்கள் இறந்து போவீர்கள், கபூர்ல அடக்கம் செய்யப்படுவீர்கள், மலக்குகள் வருவார்கள், விசாரிப்பார்கள், கேள்வி கேட்பார்கள், நீங்கள் பதில் சொல்வீர்கள், உங்களுடைய மனதை உறுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த நாள் இந்த நாள் தான். இவருக்கு ஆச்சரியப்பட்டு இந்த மனுஷன் கேட்பானா, நீ யார், சம்பந்தம் இல்லாம இங்க வந்திருக்கிறியே, வந்து இந்த செய்திகளை சொல்கிறாய், நீ யார் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்வாராம், நீ உலகத்தில் நல்ல சாலிஹான அமல் செய்தாயே, அந்த அமல் தான் இன்னைக்கு ஒரு பெரிய தோட்டத்தில் வந்திருக்கிறது, நான் தான் உன்னுடைய சாலிஹான அமல் என்று சொன்ன உடனே இறைவா உடனடியாக நீ என்ன செய்திரு, மறுமை நாளை கொண்டு வந்து விடு என்று அந்த அடியான் சொல்லுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். அல்லாஹ்விட்ட போகின்ற பொழுது இந்த உலகத்தில் நாம் எதை சேர்த்து வைத்தோம்? பொதுவா மனுஷன் இறந்துட்டா, திடீர்னு இறந்துட்டான், அது சிறு வயசுக்கார ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் சமூகத்தில் பேசக்கூடிய பேச்சு என்ன? மூணு பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாரு, சின்ன பிள்ளைங்களா இருக்குது, அவங்க குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுவாங்க, அந்த குடும்பத்துக்கு யார் உதவி செய்வார் என்று இன்னைக்கு என்ன செய்யணும், சர்வசாதாரணமாக பேசுகிறோம். இதெல்லாம் நமக்கு தெரியக்கூடிய, கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி நாம் கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் நாம் கண்ணால் பார்க்காத ஒரு வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. அப்ப அந்த மறுமை வாழ்க்கைக்கு நாம என்ன விட்டு வைச்சோம், என்ன சேர்த்து வைச்சோம்? சூரத் யாசின் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நிச்சயமாக நாம் இறந்த ஒவ்வொருவரையும் நாம் எழுப்புவோம், அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அப்படி எழுப்புகின்ற பொழுது இந்த உலகத்திலே அவர்கள் எதை முற்படுத்தி வைத்தார்களோ அதையும், எதை விட்டு விட்டு வந்தார்களோ அதையும் நம்ம எழுதி வச்சிருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இஸ்லாத்துல சிறந்த காரியம் எது அப்படிங்கும் போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பசித்தவனுக்கு உணவளி, ஏழைக்கு உணவு கொடு என்று ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? அப்ப அது அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்து, ஒரு ஏழைக்கு அவனுடைய பசியை போக்கி, அவனுடைய கவலையை போக்கி நம்ம வாழ்றோம் பாருங்க. இந்த வாழ்க்கை ஒரு சிறந்த வாழ்க்கை, அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்படிங்கிற காரணத்தினால தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, இந்த ஜாஃபர் அபுல் மசாகின், அல்லாஹ்வுடைய தூதரால் ஏழைகளின் தந்தை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஏழை அவர் பார்த்துட்டார் அப்படின்னா உடனடியாக கூட்டு போய் செய்வார் வீட்டுக்கு, அவருடைய பசியை போக்கி விடுவார், அவருடைய தேவையை போக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். மறுமை நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பிரகாசத்துல ஒரு பிரகாசம், அல்லாஹ்வுடைய நூறு கிடைப்பதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறான் பாருங்க. அல்லாஹ்விடத்தில் இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னென்ன பாவங்களை நான் செய்து விட்டேன், அநியாயங்களை செய்து விட்டேன் என்று வருந்தி இறைவனிடத்தில் தௌபா செய்யறான் பாருங்க. இந்த தௌபாவினால் அல்லாஹ் என்ன செய்வான், மறுமை நாள்ல ஒளியை தருவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். நீங்கள் இறைவனிடத்துல அழகான முறையில, தூய்மையான முறையில தௌபா செய்யுங்க. மனுஷன் ஏமாத்துற மாதிரி செய்யாதீங்க. தூய்மையான முறையில் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா உங்களை அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆறுகள் கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சோனங்களிலே அல்லாஹ் உங்களை நுழைய செய்வான். நாளை மறுமை நாளிலே கேவலப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களையும் அதே போல நபியையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டானே. அந்த நாளிலே உங்களுக்கு முன்னாடியும் வலப்புறத்திலும் பிரகாசம் வந்து கொண்டே.